ஏரோது அதில் ஆட்சி செய்துட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னா, இப்போ பிலாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம் அவன் ரோமன். அதனால பிலாத்து வந்து யூதன் இல்லை, அவன் ரோமன். ஆனால் ஏரோது வந்து ரோமன் கிடையாது. யாரு ரோமன்? ஏரோது யாரு? ஏரோது யாரு? ஏரோது வந்து யூதர்களுக்கும் ரோமர்களுக்கும் ஜால்ரா பண்ணி இப்போ போட்டு கொண்டிருந்த ஒரு ஏதோமியன். யாரு? ஏதோமியன். ஏதோமியன்னா யாரு? ஏதோமியன்னா யாக்கோபுக்கு பாயசத்தை கொடுத்து ஏமாத்தினவர் தான் இருந்தான். யாக்கோபுகிட்ட ஏமாந்தவன் யாரு? ஏசா. ஆமாம், அண்ணன். அந்த ஏசாவுக்கு வழி வந்த அவனுடைய பிள்ளைகளுக்கு வழி வந்தவன் தான் யாரு? இந்த ஏரோதுக்கள். அந்த ஏரோதுனா ஒரு ஏரோது இல்லை, ஏரோதுக்கள். அப்போ ஏரோதுக்கள்னு சொன்னால் அந்த ஏரோதிய வம்சம் முழுவதுமே. அப்போ பார்த்தா பிறகு இயேசுக்கு காலத்துக்கு பிறகு உள்ள வந்து ஏரோது ஒரு ஏரோதுக்கு பிறகு அதுக்கு பிறகு கிடையாது. ஏன்னா பாபிலோனியர்களும் அசீரியர்களும் வந்து அவங்கள அழிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அதுபோல் இயேசு பிறந்த போது ஒரு ஏரோது இருந்தான். ஆமாம். அப்போ ஆனால் இயேசு மரணமடைந்த போது இருந்த ஏரோது இல்லாமல் அது எந்த ஏரோது? முதல்ல இருந்த ஏரோதுன்னா ஏரோது மகா. அப்போ மகா ஏரோது.